அதிகாரம் எழுபத்தி ரெண்டு அவை அறிதல் என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் விழுப்புரத்திலிருந்து, மன்னிக்கவும், தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான திருமிகு ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் எழுபத்தி இரண்டு அவை அறிதல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் எம் மொழியினரும் எம் மதத்தவரும் படிக்கக்கூடிய பண்பை போதிக்கின்ற நூல். குறளை கற்றுணர்ந்து பதிவு செய்யும் போது நமக்குள் புத்துணர்ச்சி தோன்றுவது திண்ணம். திருக்குறள் என்றும் படிப்போம். பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி இரண்டு அவை அறிதல். சொல்லின் தன்மையை அறிந்த தூய அறிவாளர்கள் அவையின் தன்மையை அறிந்து தாம் சொல்லப்போவதையும் நன்றாக ஆராய்ந்தே எதனையும் சொல்ல வேண்டும். அப்படித்தான் சொல்வார்கள். அவை அறிதல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் எழுபத்தி இரண்டு அவை அறிதல். எழுநூற்று பதினொன்றாவது திருக்குறள். அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். சொற்பொழிவின் பயன்தெரிந்த நற்குணமுடையவன் மக்களவையின் நிலையறிந்து ஆராய்ந்து சொல்வாராக. எழுநூற்று பன்னெண்டு பன்னிரண்டு. இடை தெரிந்து நன்கு உணர்ந்து சொல்லுக, சொல்லின் நடை தெரிந்த நன்மை அவர். சொற்களின் வகையை அறிந்தவர் அவையினை ஆராய்ந்து அறிந்து சொல்வாராக. எழுநூற்று பதிமூன்று. அவை அறியார் சொல்லல் மேற் கொள்பவர் சொல்லின் வகை அறியார் வல்லதுவும் இல். அவை அறியாது பேச முற்படுபவர் சொல்லின் வகையறியார், சொல் வல்லமையும் இல்லார். எழுநூற்று பதினாலு. ஒளியார் முன் ஒல்லியர் ஆதல் வெளியார் முன் வான்கதை வண்ணம் கொளல். அறிவுடையோர் முன் அறிவுடையவராக பேசுதல் வேண்டும், அறியாதவர் முன் பேதை போல் பேசுதல் வேண்டும். எழுநூற்று பதினைந்து.
நன்று என்ற அவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவாச் செறிவு. அறிவுடையோர் அவையில் முந்திக் கொண்டு எதையும் கூறாத அடக்கம் மிக நல்ல குணம். எழுநூற்று பதினாறு. ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன்னர் இழுக்கு. நூற்பொருளை கற்று அறிந்தவர் முன் சொற் குற்றப்படுதல் ஒழுக்க நெறியில் நிலை தவறி வீழ்ந்தது போலாகும். எழுநூற்று பதினேழு. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. தெளிவாக சொற்பொருள் அறிய வல்லவர் நிறைந்த அவையில் கற்றவர் தம் கல்வி மேன்மை அடையும். எழுநூற்று பதினெட்டு. உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்றே. உணர்ந்தறியும் தன்மை உடையார் முன் கூறுவது பயிர் நின்ற பாத்தியில் நீர் பாய்ச்சுவது போலாகும். எழுநூற்று பத்தொன்பது. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு சொலச் சொல்லுவார். நல்லவர் அவையில் நல்ல பொருள்களை சொல்ல வல்லவர். அறிவிலார் கூட்டத்தில் மறந்தும் தவறாக சொல்லுதல் கூடாது. எழுநூற்று இருபதாவது திருக்குறள். அங்குணத்துள் உக்க அமிழ்தற்றால் தம் கணத்தார் அல்லார் முன் கோட்டிக் கொளல். அறிவால் தன்னைவிட எளியவர் நிறைந்த அவையில் பேசுவது சாக்கடையில் கொட்டிய அமிழ்து போன்றதாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி.